natrinai padal. நெய்தல் கடற்கரை மாலை பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை இரவு குறி மறுத்து வரைவு கடாயதூஉம் ஆம். பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். குண கடல் இவர்ந்து குரூஉ கதிர் பரப்பி பகல் கெழு செல்வன் குடமலை மறைய புலம்பு வந்து இருத்த புன்கண் மாலை இலங்கு வளை மகளிர் வியல் நகர் அயர் மீன் நிணம் தொகுத்த ஒண் நெய் ஒண் சுடர் நீல் நிறப் பரப்பில் தயங்கு திரை உதைப்ப கரை சேர்பு இருந்த கல்லென் பாக்கத்து இன்று நீ இவணை ஆகி எம்மொடு தங்கின் எவனோ தெய்ய செங்கால் கொடுமுடி அவ் வலை பரிய போகிய கோட் சுறாக் குறித்த முன்பொடு வேட்டம் வாயாது எமர் வாரலரே. சேர்ப்பனே! கீழ்க்கடலினின்றெழுந்து நல்ல நிறத்தையுடைய கதிர்களைப் பரப்பிப் பகற்பொழுதைச் செய்து விளங்கிய ஆதித்தன் மேல்பால் உள்ள மலையிலே மறைந்து செல்லலும், துன்பத்தை முற்படுத்து வந்து தங்கிய புன்கண்ணையுடைய மாலைப் பொழுதினை இலங்கிய வளையணிந்த மகளிர் தத்தம் மாளிகையிலே எதிர் கொண்டு அழையா நிற்ப, மீன் கொழுப்பைச் சேர்த்து உருக்கிய ஊனாகிய நெய்வார்த்து ஏற்றிய ஒள்ளிய விளக்கின் ஒளியையுடைய நீல நிறமுடைய பரப்பின்கண் விளங்கிய அலைமோதக் கரையிடத்துப் பொருந்தியிருந்த கல்லென்னும் ஒலியையுடைய பாக்கத்து இன்று நீ இவ்விடத்து இருந்தனையாகி எம்மொடு தங்கியிருப்பின் உனக்கு ஏதேனும் குறைபாடுளதாகுமோ? சிவந்த நூலாகிய காலையும் வளைந்த முடியையுமுடைய அழகிய வலை கிழியும்படி அறுத்துக் கொண்டு புறத்தே ஓடிப்போன கொல்ல வல்ல சுறாமீனைக் கருதி மிக்க வலியுடனே அவற்றைத் தம் வேட்டையிலகப்படப் பிடித்துக் கொண்டு வாராது எஞ்சுற்றத்தார் வறிதே மீண்டு வருபவரல்லர். natrinai padal தலைவன் ஒருவனை தங்கும்படி அழைக்கிறது. சூரியன் மேற்கு மலையில் மறையும் மாலை வேளையில் பெண்கள் விளக்கேற்றி வரவேற்கிறார்கள். நீல நிற கடலில் அலைகள் மோதும் மீனவர் கிராமத்தில் சுறாவேட்டைக்குச் சென்றவர்கள் வலை அறுந்து போனதால் வெறுங்கையோடு திரும்புவார்கள். எனவே, தலைவனே, நீ இன்று இங்கு தங்கினால் என்ன குறை ஏற்படும்? என தோழி கேட்கிறாள். இது தலைவனின் வருகையை எதிர்பார்த்து ஏங்கும் தலைவியின் மனநிலையை பிரதிபலிக்கிறது.